ஹாய் ஹலோ வணக்கம். நாங்கள் இன்றைக்கு என்னென்னு சொன்னால் நெடுந்தீவுலேருந்து வஞ்சர மீன் வந்திருக்கு, நண்பர் ஒரு ஆள் கொண்டு வந்திருக்கு. அதை நாங்கள் இன்றைக்கு வந்து பண்ண மார்க்கெட்டில் வந்து வெட்ட கொண்டு போயிட்டோம். அந்த அண்ணா வந்து பாருங்க, சின்ன நல்ல சின்ன பீஸாக ஏற்ற மாதிரி வெட்டி தாங்கன்னு சொன்னால் அதை நல்ல வடிவாக க்ளீன் பண்ணி வெட்டி தந்துருக்கிறார்.
காணுமா?
ஆ
ரெண்டாயிரம் ஆயிரத்தி அஞ்சூறு அப்படி பல மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விலையில் போகுது.
ஓ, இது முதல் சொல்லிக்க ஆயிரம் சொன்னோம்.
ஆ
இப்போ காசு வாங்க வாங்க மாட்டாங்க, வாங்கல காசு.
ஆ இது கொஞ்சம் மார்க்கெட் கூட.
ஓ, டிமாண்ட் என்ன?
ஓ, இது டிமாண்ட் கூட.
இப்போ வஞ்சர மீன் வாங்கி வெட்டியாச்சு, வீட்டோடனே சமைக்க போகிறோம்.
இப்போ வந்து மீனை வீட்டை கொண்டு வந்தாச்சு. இப்படியே வெட்டிய மீனை அப்படியே நானே கழுவ போகிறோம். நல்லா வடிவாக தண்ணி ஊற்றி ரெண்டு தண்ணியில் அலசி கழுவிட்டு அதனால் சமைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி மசாலா தூள் எல்லாம் போட்டு இன்றைக்கி பொரிக்க போகிறோம். பொரிச்சிட்டு உங்களுக்கு காட்டணும் பாரு.
இப்போ நாங்கள் இதை வந்து கோன்ஃப்ளவர் மா, கரம் மசாலா, மஞ்சத்தூள், லைட்டாக மிளகாத்தூள், உப்பு போட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற விடணும். ஊற விட்டுட்டு தான் பொரிக்கணும். ஏ தெரியாது.
சும்மா வந்த வேலை சொல்லுது.